நாட்டுக்காக மட்டுமல்ல, தன் நண்பனுக்காக உயிர் தியாகம் செய்த போர் வீரன். தன் நண்பன் எங்கே உயிர் பிரிந்து சென்று விடுவானோ என்று துளியும் யோசிக்காமல் வீரன் செய்த செயல்.
ஒருத்தன் வாழாவான் மத்தொருத்த போர் செய்வான்.
6 மாதங்களுக்கு முன் இராணுவ வீரரான வீரனின் நெஞ்சில் துளிர்விட்ட வீரம். இந்திய மக்களை காக்க எவ்வளவோ ராணுவ வீரர்கள் உயிர் தியாகம் செய்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தன் நண்பன் எங்கே தன்னை விட்டு சென்று விடுவானோ என்று பயந்து தன் உயிரையே தியாகம் செய்த வீரனின் கதை எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், டிசம்பர் 14, 2024 ஆண்டு 6 மாதங்களுக்கு முன்பு ராணுவ வீரராக நியமிக்கப்பட்டவர் தான் 23 வயதான லெப்டினன்ட் சஷாங்க் திவாரி என்பவர். இவரின் நண்பர் தான் ரோந்து பிரிவில் உறுப்பினராக உள்ள அக்னிவீர் ஸ்டீபன் சுப்பா என்பவர். இவர் சிக்கிமில் ஒரு மரப்பாலத்தை கடக்கும் போது திடீரென்று எதிர்பாராத சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், கால் இடறி ஆற்றில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அந்த ஆற்றில் அவர் அடித்தும் செல்லப்பட்டுள்ளார். இதனை கண்ட லெப்டினன்ட் திவாரி துளியும் யோசிக்காமல் தன் நண்பனின் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அதே நீரில் அவரும் குதித்துள்ளார். மேலும் அவருடன் நாயக் புகார் கட்டேல் என்பவரும் குதித்ததாக கூறப்படுகிறது. 2 வீரர்களும் சேர்ந்து அக்னி வீரரை எப்படியோ காப்பாற்றியுள்ளனர். ஆனால் எதிர்பாராத விதமாக லெப்டினன்ட் திவாரிக்கு ஓர் சோக சம்பவம் நடந்துள்ளது. ஆம், அவர் நண்பரின் உயிரை காப்பாற்றும் சமயத்தில் அவர் தன் உயிரையே தியாகம் செய்துள்ளார். அதாவது பலத்த ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட அவர் உயிர் பிரிந்ததாக ராணுவம் தரப்பில் அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. தன் நண்பனின் உயிரை காக்க தன் உயிரையே விட்ட ராணுவ வீரரின் எந்த ஒரு செயல் அனைவரையுமே நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.